வெற்று சுவற்றை கவிதையாக மாற்றிய நபர். வண்ணங்களை தீட்ட தீட்ட இப்படி ஒரு ட்விஸ்டா? மழலையின் சிரிப்பில் காற்றில் தலை விரித்தாடும் பச்சை சிறகுகள். இந்த வீடியோவை ஆர்டிஸ்ட் நிஷாத் அப்படிங்கிற இந்த ஐடியில இவர் போஸ்ட் பண்ணிருக்காரு. ஒரு வீட்டோட காம்பவுண்ட் சுவர்ல அழகான செடிகளை பார்த்துட்டு இதுக்கு உயிர் கொடுக்கிற விதமா அந்த செவர்ல ரொம்ப ரொம்ப அழகான குட்டி பையனோட ஓவியத்தை வரைஞ்சிருக்காரு. இதோட ஃபைனல் ரிசல்ட்டை பார்க்கும்போது பலரும் இவரை வியந்து பாராட்டி இருக்காங்க. சூப்பர் பாஸ், நீங்க வேற லெவல், அடி பொலி அப்படின்னு புகழ்ந்திருக்காங்க. ஃபைனலி அந்த ஓவியத்தை முடிச்சிட்டு பார்க்கும்போது அந்த டைம்ல மழை பெஞ்சிருக்கு, காத்தடிச்சிருக்கு. ஸோ இந்த ஓவியத்தை பார்த்தா தலைமுடியா இல்லைனா செடிகளா காற்று வீசும்போது அவ்வளோ அழகா இருக்கு. இந்த வீடியோ இணையத்துல viral ஆகியிருக்கு. இந்த வீடியோ தொடர்பான உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க.